பசிச்சா பிஸ்கெட் சாப்பிட்றவங்களா நீங்கள்? உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் உங்கள் Dr. Suchithra Rraj, consultant alternative medicine, holistic mind counsellor, psychologist, founder VinYoga. வடை சாப்பிட்டா ஆயில், சமோசா சாப்பிட்டா ஆயில் இப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக் அண்ட் டீ டைமில் எல்லாரும் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் பிஸ்கட்ஸ் தான் சாப்பிடுவோம். அண்ட் முக்கியமாக ஒரு இடத்துல நம்மளுக்கு ஃபுட்டு கிடைக்கலனா உடனே ஒரு பிஸ்கட் பேக்கெட் தான் வாங்குவோம். அதுவும் இப்போ வந்து ஸ்மால் பிஸ்கட் பேக்கெட்ஸ் வருது. என்ன லெவல் சீப்பாக இருக்க பிஸ்கெட்லேருந்து காஸ்ட்லியாக இருக்க பிஸ்கெட் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா மைதான்ற ஒரு பொருளை தான் யூஸ் பண்ணுது. அதில் எந்த சத்துக்களும் கிடையாது. இதில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப், அதாவது கொஞ்சம் ஆட் பண்ணாலே ஸ்வீட்டை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணும். இது வந்து டயபிட்டிஸும் உடல் பருமனும் வரதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து எல்லாம் வந்து டயட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஆயில் ஃபுட்ஸ்லாம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க பிஸ்கெட் ஈட்டராக இருப்பாங்க. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களில் வந்து நிறைய ஊட்டச்சத்து ஒன்றுமே சாப்பிடல, பட் ஆனால் ரொம்ப வெயிட்டாக இப்போ நிறைய பசங்க ஒபிஸ் ஆகிறாங்க. இதுக்கான முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா அதில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பால் பவுடர். அதே மாதிரி வந்து நான் வந்து ஸ்வீட் பேஸ் பிஸ்கெட்டே சாப்பிட்றது இல்லைங்க, சால்ட் பேஸ் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பிஸ்கெட்டாக இருந்தாலும் மோனோ சோடியம் குளுட்டோமேட் இல்லை மோனோ பொட்டாசியம் குளுட்டோமேட் அப்படின்ற அந்த பொருள் யூஸ் பண்ணப்படும். இது வந்து என்னென்னா அந்த சாப்பிட்ற தன்மையை வந்து தூண்டுதல் பண்ணும். ஒரு பிஸ்கெட் தான் சாப்பிட்லாம், 2 பிஸ்கெட் சாப்பிட்லாம் டீக்குன்னு நினைப்பீங்க. பட் ஒரு ஹோல் பேக்கெட்டே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. ஒரு ஹோல் மீல் சாப்பிட்டா கூட அவ்வளோ கேலரிஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. பட் இந்த பிஸ்கெட்டால் உங்களுக்கு ஒபிசிட்டி ப்ராப்ளம் வரும், டயபிட்டிஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் என்ஹான்ஸ் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கலர்ஸ், அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த சீப்பாக வரக்கூடிய இந்த கலர் பேஸ் பிஸ்கெட்ஸில் கலர்ஸ் எல்லாம் வந்து கண்ணுக்கே வந்து பாதகம் தரக்கூடிய பொருட்கள் வந்து லோ குவாலிட்டியில் தான் ரொம்ப ஆட் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஃப்ளேவர்ஸில் எந்த ஒரு ஃப்ரூட்டுக்கான சத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து பிஸ்கெட்டில் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கெட்டை வந்து ஹார்ட் டிசீசஸ், அதாவது கொரோனரி ஹார்ட் டிசீசஸ், இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இதயமோட டிஷ்யூஸை பாதகம் பண்ணக்கூடிய இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் கொண்ட இந்த வனஸ்பதி, டால்டா, இதில் வந்து ஹைட்ரோஜனேட்டட் ஆயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கிறதுனால ஹார்ட் டிசீசஸ் க்ரோ ஆகிறதுக்கும், டயபிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், ஒபிசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், டைஜஸ்டிவ் டிசார்டர்ஸை உருவாக்குற தன்மை வந்து இதிலெல்லாம் இருக்கிறதுனால நம்ம பிஸ்கெட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு வேக வைத்த ஸ்நாக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். லஞ்ச் டைமில் யாராவது வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் பிஸ்கெட்டாவது சாப்பிடுங்க. நீங்கள் வந்து லஞ்சு சாப்பிடாம போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிஸ்கெட் கொடுப்பீங்க. அவங்க பசியாக இருக்க நேரத்தில் இந்த பிஸ்கெட் சாப்பிடும்போது கூடுதலாக நீங்கள் வந்து ஒரு நன்மையும் செய்யலை. ஸோ இந்த மாதிரியான பிஸ்கெட்ஸை மற்றவங்களுக்கு கொடுக்கறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.